Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல காலால ஊஞ்சல் ஆடுற பாட்டில இருந்து கட்டில்ல படுத்துக்கிட்டு திருட்டு மொழி முழிக்கிற பியூட்டி வரைக்கும், மேற்கொண்டு நாய் கழுத்து மேலே படுக்க டேபிள் ஃபேன் காத்துல போட்ட ட்ரெஸ் எல்லாம் பறக்கணும் பல விதம் பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கும் பிரச்சனை அவர் அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? கல்யாண தேதி குறிச்சதுல இருந்து மணப்பெண்ணை கையிலே பிடிக்க முடியல, பார்லர் ஃபேஷியல்னு திரியிறாங்க. ஹலோ புழு சட்டா வணக்கம். நேற்று இந்த பக்கம் பதினெட்டு படி கம்மியா போனீங்களே ஏன்? பாரு, கஷ்டப்பட்டு லைன்ல நின்று அதுவும் என் சொந்த உழைப்புல வந்த காசை போட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரேன். நான் வேணாம்னு சொன்னா நீ விட்டுட்டு போயிடணும். அதுதான் ஒரு பூனைக்கு எனக்கு சண்டை போடக்கூடாது. நல்ல ஆட்டக்காரருங்க. ஆடி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவ்வளவு பெரிய சவுறு முட்டினே ஆடு.
Put it on and make him wanna marry me. Put it on and make him wanna marry me.
ரெண்டு பேருக்கு கேப்பு மாட்டி விடுவோமேனு வித்தியாச வித்தியாசமா வாங்கிட்டு வந்து மாட்டி விட்டா அவன் தான் அவன் ஈபிள் டவர் மாதிரி நிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆமா, இந்த முட்டை எப்ப பொரிஞ்சு வரும்? மூணு நாள் ஆகுமா? Okay okay. முட்டை பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஆஃப் பாயில் போடலாமா ஆம்லெட் போடலாமா? அடே சும்மா நாச்சுக்கு நான் செக்யூரிட்டி கார்டா வந்தவன்டா. நான் உன் கண்ணு கூட்டி நினைச்சிட்டே போட்டு நக்கி எடுத்துட்டு இப்பதான் சொமாம் சோப் போட்டு குளிச்சுட்டு வரேன் நான்.
பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற.
மூட்டு வலி வருதுன்னா என்னங்க காரணம்? ஒரு நாளைக்கு மூணு பேர் இருக்கிறானுங்க, மூணு லேப் விட்டு பதினஞ்சு செகண்ட் கேப் விட்டு வந்து ஊஞ்சல் ஆடுன்றானுங்க. ஆளெல்லாம் பார்த்தா நல்லா பயங்கரமா தடிமாடு மாதிரி தான் இருக்கிறேன். ஆனா குரலை பார்த்தா காமெடி பீஸால இருக்குது. அவன் தெருவுல படுத்துக்கிட்டு இருந்தான். திடீர்னு தூக்கிட்டு அந்த யூரு மேல போட ஒண்ணுமே பண்ணலையே. அவரும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு, இவனும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான்.
கண்ணானி தூங்கடா, என் கண்ணானி தூங்கடா.
போட்டோ எடுக்கணும்னா நாலு அடி தள்ளி நில்லு, பக்கத்துல வந்த குதிரைன்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத.
என்ன வண்டி நம்ம பக்கம் திரும்பி வருது? ஓ ஒய்ஃபை இல்லையா? வாங்க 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 வாங்க. நீ பூசுற சிமெண்ட்டை நான் சாப்பிட்டு காட்ட முடியாதுன்னு நினைக்கிறியா? நான்லாம் சாப்பிட சை கருமம் சாப்பிட முடியாதான். போன பிறவில ஒரு பெரிய சிங்கரா பிறந்தவர் தெரியுமா? எப்பயும் அவன் தானே உள்ள வந்தவொடனே நம்மளும் மோப்பம் முடிப்பான். ஒரு வித்தியாசத்துக்கு நம்ம அவனை மோப்பம் முடிப்போமே. காத்து இயற்கை பக்கெட் பக்கெட்டா சாப்பாடு சாப்பாடு உண்டா பக்கத்துல மட்டும்தான் அவன் இருப்பான்.
எதனா எக்ஸ்ட்ரா கரிகுலர் ஆக்டிவிட்டிஸ் இருந்தா அடேங்கப்பா பாடுறா, ஆ ஓகே எக்ஸ்ட்ரா சாப்பாடு போடுங்க அவனுக்கு. என்ன காத்து ஓட்டமா தூங்குறாருங்கிறீங்க? இப்ப எதுக்கு அந்த சொக்காய மாட்டிட்டு காத்து வர வாங்கணும்? நல்லா மூச்சை இழுத்து இழுத்து அப்படியே வச்சிரு. ஏ ஸ்கொயரு பி ஸ்கொயரு சேர்ந்தா ஏபி ஸ்கொயரா, இல்ல நானும் அவளும் சேர்ந்தா நிலாவா? கன்றாவியா இருக்குது, கண்டிப்பா விட்டு போயிருவான். உருளைக்கிழங்கு உரிக்கிற வீடியோவா பார்க்கலாமா? ஏன் முன்ன பின்ன நீங்க உருளைக்கிழங்கு உரிச்சதை பார்த்தது இல்லையா? இந்த பொம்மை இப்ப வேணும்னு நான் உங்ககிட்ட கேட்டேனா அவரோட கையில எப்படி நாலு விரல் இருக்குதுன்னு ஆச்சரியப்பட்டு போயிட்டு அஞ்சாறு வாட்டி திறந்து பாக்குற. சூறப்புலி தாங்க சொன்னேன், அதுக்குன்னு இப்படி ட்ராலியில வச்சு எடுத்துட்டு போற அளவுக்கா?
ஒரு சுறவழி கிளம்பியதே.
முன்னாடியும் பின்னாடியும் தொண்டர்கள் துடுப்பு போட அரசர் நடுவுல உக்காந்துக்கிட்டு சவாரி பண்ற. புதுசா தலைவர் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாரு, போயிட்டு மனசார வாயார வரவேற்றுட்டு அதெல்லாம் முடியாது போக சொல்ல அவனை.
Go home, you're not welcome.
Give and take policy தான். ஒன்னு கொடுத்தீங்கன்னா ஒன்னு கரெக்ட். அக்கோ சிஏ கூட அவ்வளவு ஆடிட்டிங் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
என்னாகிறேன் இன்று ஏதாகிறேன்.
இது காற்றிலே.
டெய்லி சோறு போடுறவர் தான் இன்னைக்கு ட்ரெஸ் மாத்தி போட்டு வந்தாரு, பதறி ஓட ஆரம்பிச்சிட்டான். சார் சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் சார். சோலார் பவர் எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது, அந்த மாதிரி சொரியணும். அவ்வளவு பெரிய நீர் முதல்ல அரிக்காலில் படுத்துக்கிட்டு இருக்குது, கண்ணே தெரிலங்கிறீங்க நீங்க. தண்ணிக்குள்ள படுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, அங்கதான் நல்லா கிளியரான தண்ணி இருக்குது, அங்க படுக்கலாம்ல.
உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே.
இப்படி திடுதுப்புலாம் வந்து கதவு திறக்காதீங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் கூட போடல அவருக்கு. அவர் பெரிய மேஜிக் மேனுங்க. மேஜிக் கல் எடுத்து கையில வச்சு பார்த்துன்னு இருந்தா அவருக்கே அதை மேஜிக் பண்ணிட்டு உள்ள போய் ஒளிஞ்சுக்குது. அதாவது இந்த சிக்கனை இப்ப நீ வாங்கவே வரல அப்படிதானே? கோழிக்கு ட்ரெஸ் செஞ்ச அந்த மகான் எங்க இருக்கிறார்?
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான்.
வேலைக்கெல்லாம் வர முடியாது சார், இங்க எவ்வளவு ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கிறாங்க அவங்க.
Night is dark, shadows fall back.
Who calls, and at the end there's only one who's
machine வச்சு என்கிட்ட இருக்கிற தீய சக்தியெல்லாம் இழுக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ இதுவா போயிட்டேன்ல உங்களுக்கு.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நான்.
நடு ராத்திரி மூணு மணிக்கு ரெண்டு பேருக்கும் பெரிய கலவரம். லைட்டு போட்டு பார்த்தா இந்த இதுக்கு சண்டை போட்டுக்கிறானுங்க. சார் பெரிய செலிபிரிட்டி செல்ஃபி வாங்கினாலே ஆயிரம் டாலர்ஸ் கொடுத்தாதான் பக்கத்துல நிற்க முடியும். நார்மல் நாய் மாதிரி வாய் இருக்காதுங்க, அது கொஞ்சம் you shaped வாய். நீங்க எதனா சாப்பாடை ஊட்டணும்னு வச்சுங்க, கம்பி மாதிரி வளைச்சு ஊட்டுங்க. ஐயோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்த ஈச்சார நாளா உடச்சிட்டீங்களாடா டேய்.
ரிங் மாஸ்டர் சிங்கம் போல் சுத்தி சுத்தி வரும் பெண்கள் பார்.
இங்க இருந்து வீட்டுக்கு போற வரைக்கும் எத்தனை டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுன்னு எண்ணி அப்டேட் பண்ணணும். அவரு அவர் காலாலே மியூசிக் போடுறாருன்னா அப்ப எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
Îi pe foc, da huțulca, huțulca, azi e vineri, stați așa, huțulca, huțulca.
அதே வீட்டுல கொசு ஈன்னு சின்ன சின்ன உயிரினங்களை பிடிச்சிதான் பழக்கமா, திடீர்னு இவ்வளவு பெரிய பறவை முன்னாடி நிப்பாட்டினவுடனே
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலி.
ஓ இதுதான் பனியா? அப்ப வெள்ளை வெள்ளையா தான் இருக்குமா? கலர்லாம் இருக்காதா? கலர் ஊத்தணுமா? என் காலை எவனோ சுரண்டுற மாதிரி இருக்குதே. நாள் பூரா நான் வரத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிற உசுருங்க அதெல்லாம். உன் டிப்ரெஷனை கொட்டுறேன் கொட்டுறேன்னு சொல்லிட்டு நாலு நாளா டிப்ரெஷன் மாத்திரை தின்னுட்டு வந்து படுத்துனுங்கிறேன் தெரியுமா? யாரா நீ நடு வீட்டுல டியூப்லைட் நிக்க வச்ச மாதிரி உட்காந்து இருக்கிற? ஹலோ, வீடியோ பாக்குறவங்க லைக் சப்ஸ்கிரைப் பண்ணனு மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்குது. ஆரஞ்சு போனா நம்ம சொல்ற பேச்சே கேட்காது, திமிரா நடக்கும். அவனே நீ மசாஜ் பண்ண வைக்கிறியே. இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள்னா மூஞ்ச உருன்னு வச்சுன்னு இருக்காம கொஞ்சம் பல்ல காமிய. செய்யற சேட்டையெல்லாம் பார்த்தா நிஜமா நீ எனக்கு பிறந்த குட்டி. ஐ டாடி, என்ன டாடி இப்படி கேக்குற? ஏன் முந்திரி பருப்பை வச்சா மூஞ்சி மூணு கோணல்ல போயிட்டு எடுக்கிறானே அவன். சீக்கிரம் திறந்து விடுங்க, அந்த பஸ்ல அப்படி யார் தான் வர கண்ணாடி உடச்சிருவான் போலயே. அவர் கஷ்டப்பட்டு உட்கார வச்சு ஃபோக்கஸ் பண்ணி போட்டோ எடுக்கும்போது நான் தெரியாம சவுண்டு கொடுத்துட்டேன். நீங்க எப்ப செகண்ட் கேட்பீங்கன்னு காலில் இருந்து உட்காந்துன்னு இருக்கிறாரு அவரு.
Pa.
குச்சை தூக்கி போட்டு அவனை தண்ணிக்குள்ள விழ வைக்கலாம் தான் பிளான். ஆனா அங்க நடந்தது
Facebook இல்ல, ட்விட்டர் இல்ல, ஷேர் பண்ண யாரும் இல்ல, ஆனாலும்
இங்க பிரெட்டை கட் பண்ண பண்ண அங்க அவருக்கு கண்ணு துடிக்குது. நீங்க இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு சார். அந்த ஐம்பது பைசா அடுத்த வாட்டி வரும்போது வாங்கிக்கோங்க. கொஞ்சம் இறங்கி போங்க. நான் கடைசி ஆசைப்பட்ட ஃப்ரைஸை சாப்பிட போறேங்க.
Got a, I got me a motherfucking fork. You bitch! You.